வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா குட்டிகள் ஆடுகள் வந்து நிறைய நண்பர்கள் கொண்டு வந்திருக்காங்க. எட்டயபுரம் சனிக்கிழமை சந்தையை பார்க்க வந்திருக்கோம். சனிக்கிழமை சந்தை. காலை வணக்கம் சென்னை செல்வம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர். குட்டிகள் வாங்கி வெளியே பேட்டை போட வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து செம்பரி. Always support you brother. Good morning Anna. Hi bro. சூப்பருங்க. அதாவது இதெல்லாம் நேற்று கொண்டு வந்து விற்பனை ஆகாமல் சந்தையிலே தங்கிட்டு இருக்கிற குட்டிகள். ஆனால் இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை கொடுத்து வாங்குனீங்க
ஆறாயிரம்.
ஒரு குட்டி?
ஆ, ஒரு குட்டி
சரிங்க. எல்லாமே பொட்டை குட்டியா கிடா குட்டிங்களா?
எல்லாம் பொட்டை குட்டி தான்.
எல்லாமே பொட்டை குட்டி தான். சரிங்க சரிங்க, சூப்பர். ஒரு குட்டியின் விலை ஆறாயிரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பொட்டை குட்டி அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் ஆனால் இது வாங்கியிருக்கீங்களா விற்பனை பண்ண கொண்டு வந்துருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க. எப்படி கொஞ்சம் ஆடுலாம் கொஞ்சம் பெரிய சைஸால வாங்கியிருக்கீங்க. எல்லாம் குட்டிகளாக தேர்வு செய்வாங்க, நீங்கள் ஆடுகளாக தேர்வு செஞ்சுருக்கிறீங்க.
ஆமாம், ஆடு கொஞ்சம் ஆடு சேர்க்கறதுக்காக வாங்கிட்டோம்.
ஆடு சேர்க்கறதுக்காக. ஒவ்வொரு ஆடும் என்னென்ன விலை வந்துச்சு, எப்படி குறைச்சி வாங்குனீங்க?
மொத்தம் அறுபது ரூபா சொன்னாங்க, அது ஐம்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கிக்கிறோம்.
சரிங்க. ஐம்பத்தி அஞ்சு இது எல்லாம் சேர்த்து. பல்லு எப்படி செக் பண்ணீங்களா? கொஞ்சம் வயதான ஆடு மாதிரி இருக்கு. எப்படி வருஷம் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் வரும்.
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் உறுதியாக இருந்துக்கிடும். ஆடுலாம் செனை எதுவும் இருக்க வாய்ப்புண்டா இல்லை எப்படிங்க?
ஒரு ஆறு வருஷம்.
அரைச்சனை இருக்கும், உறுதியாக அரைச்சனை இருக்கும். ஒரு ஆட்டுக்கு மட்டும் குட்டி இருக்கா? எந்த ஆட்டுக்குன்னு?
ஆமாம், ஒரு ஆட்டுக்கு.
அந்த ஒரு ஆட்டுக்கு, அந்த ஆட்டுக்கு. சரிங்க சரிங்க. பல்லு செக் பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், செல்ஃப்
சரிங்க, பரவாயில்ல. அதாவது காலையில் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு ஆடுகள் அமைஞ்சுது?
நாங்கள் இப்போ வந்து ஒரு ஆறு மணிக்கு தான் வந்தோம்.
ஆறு மணிக்கு. ஆறு மணிக்கு வந்து வாங்கிட்டீங்களா?
ஆ,
பரவாயில்லையே, ரொம்ப சூப்பராக வாங்கியிருக்கீங்க. நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
நம்மளுக்கு கோடாங்கி ஜமீன் கோடாங்கி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஆடுகள் சேர்க்கறதுக்காக வாங்கியிருக்காங்க. அப்படிங்கையில என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் விட்டு வளர்ப்பாங்க. மேய்ச்சல் விட்டு வளர்க்கையில கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் அதில் ப்ராஃபிட் கண்டிப்பான முறையில் இருக்கும். ரெண்டு தாயாடு, ரெண்டு குட்டி மட்டும் நிக்கி. ஆடு இந்த பக்கத்தில் நிக்கி. எட்டயபுரம் பொட்டுக்குட்டி சந்தை ரொம்ப மோசம் நேற்று. ஆமாங்க, குட்டி வந்து விற்பனை வந்து கம்மி ரொம்ப. இது சிங்கப்பூரில் இருந்து Chandrayan Mani brother, good morning அண்ணா. எட்டயபுரம் சந்தை எங்கு உள்ளது? தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. அங்கேருந்து ஒரு கால் மணி நேரம், மதுரையிலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் பக்கமாக வரும். குட்டிகள் வந்து என்ன உங்களை எடுத்துச்சா? உங்களை எடுத்துச்சான்னு கேட்டேன்.
ஆடு எல்லாம் வந்து ரொம்ப ஒரு குறைவான மோசம் அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து காலை வணக்கம் சென்னை. அதாவது நல்ல மடுக்கட்டு. இது எல்லாம் வந்து பாருங்க, கொஞ்சம் பெரிய சைஸு பெரிய சைஸு கிடா குட்டிகளாக இருக்குது. காய் அடித்த குட்டிகள் எல்லாமே. இதெல்லாம் மழைக்கு வெயிலுக்கு தாங்காதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வாங்க வேண்டாம். ரொம்ப சின்ன சைஸு ஆடு, நல்ல செனை, கன்ஃபார்ம் உறுதி செனை. செனை இருக்கா இல்லையான்னு டவுட்டு பட வேண்டாம். உறுதி செனை, நல்ல ஒரு பெருவெட்டு சைஸு, நல்ல ஆடு. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கலாம். சூப்பர் ஆடு. பல்லு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாங்க இந்த ஆடை கண்டிப்பாக வாங்கலாம். அண்ணா ஒரு ஆடு கொண்டு வந்துருக்காப்புல, ரெண்டு குட்டியோடு இருக்குது. என்ன விலைலாம் சொல்லிகிட்டு இருக்கிறிய?
பத்தொம்பது ரூபா சொன்னேண்ணே.
சரிங்க. என்ன விலை கேள்வியில் இருக்குது?
பதினஞ்சு ரூபாய்க்கு கேள்வி.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கேள்வி.
ஆமாம்,
சரிங்க. நம்ம என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினச்சி யோசித்து வச்சுக்கிறீங்க?
பதினேழு ரூபானா கொடுத்துருவோம்.
ஓகேங்க. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு குட்டி குட்டி ஒரு குட்டி.
ஓகே. அதாவது பல்லு பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. ஆமாம்,
ஆறு பல்லு ஆடு வந்து வளர்க்கணுன்னா இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில் வச்சுக்கலாம்?
இன்னும் பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
ஓகேங்க ஓகேங்க சூப்பர்.
சூரியன்.
ஆனால் ரெண்டு குறாலா விற்பனை பண்ணியாச்சா இல்லை வாங்கியிருக்கீங்களா?
ஒரு ஆள் விற்கலை, வாங்கி விற்க வந்திருக்கு.
விற்க வந்திருக்கிய. ஜோடி என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
மறுபடி பத்தொம்பது ரூபா சொன்னையா,
சரிங்க. கேள்வி?
பதினெட்டு ரூபாய் கேட்காங்க.
Okay okay. இன்னும் ஆயிரரூவா வந்தால் விடலாம். ஃபைனல் ரேட் ஆயிரரூவா வந்தால் தான் விட முடியும். சரிங்கண்ணா, சூப்பர். ஆயிரரூவா இதில் நிற்குது. ரெண்டு கடாய் பாருங்க, ரெண்டு நல்ல ஜெய்ஜாண்டிக் லுக்கு, நல்ல ஒரு பெருவெட்டு, நல்ல ஒரு லுக்கு, ரெண்டு செம சூப்பர். முனியசாமி சந்தைக்கு வரணும். வளர்ப்பு குட்டி நிலவரம் வந்திருக்கா தம்பி? வளர்ப்பு குட்டிங்கிறது வந்து ரொம்ப கம்மிங்க. ஏன்னா வந்து வளர்ப்பு குட்டி கொண்டு வந்து ஒரு சில நேரம் விற்பனை ஆக மாட்டேங்குது அப்படின்னு. பெரிய சைஸு ரேஸ் கடாய் நிறையா இருக்கா இன்னைக்கு. நல்லா கன்னி ரகம், கன்னி ரகம் டார்க்கு ஒரிஜினல் கன்னி. இது பாருங்க, கன்னி கொடி கிராஸு சூப்பர். ஆனால் பெஸ்ட்டு ப்ரீடு. தகப்பங்கடாய்க்கு சூப்பராக இருக்கும். சபரிமுத்து வணக்கம். இது கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் சின்னது. சினையாடு ரேட்டு கேளுங்க அண்ணா. நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் நல்ல சினையாடை வந்து பார்க்கவே முடியலங்க. நல்ல பெருவெட்டு சைஸு கன்னி.
கொடியில் சூப்பர் பிரீடு, ஒரிஜினல் கொடி தான். கொடியாட்டில் நல்லா ரகமானது, நல்ல ஒரிஜினல் பிரீடு, நல்ல பெருவெட்டு, நல்ல ஒரு நெட்டு, ஒரு உயரம். மாப்பிள்ளை கடா பல்லு விலை நிலவரம் கேளுங்க. இதெல்லாம் வாங்கி கெட்டி போட்ட கடாங்க. இது வந்து மேக்சிமம் அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஏண்டா இது எவ்வளோக்கு வேணும்? ஒரு ஆடு ஒரு ஆடு எவ்வளோக்கு வேணும்? ஏண்டா ஐயா குடுனா யார் என்ன இப்படி இருக்கீங்க?
தாயாடு ஒரு கன்னியாடு, ஒரே ஒரு குட்டி. இங்க ஒரு புளியம்போர் குட்டி. குட்டிகள் எல்லாம் பத்து விட்டுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை கடா பல்லு விலை நிலவரம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பல்லு விலை நிலவரம் வந்து இன்னைக்கு கண்டிப்பான முறையில் சொல்ல மாட்டாங்க. ரெண்டு அழகான செம்பரி குட்டி. அண்ணா வணக்கம். அண்ணா நீங்கள் தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்,
ஜோடி என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி நாலு ரூபா சொல்கிறேன்.
சரிங்க. கேள்வி?
கேரி மூணில் தான் முடிச்சு.
சரிங்க. ஆ எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம்?
ரொம்ப மோசம். கூட ஒரு ஐநூறு தான் தள்ளிடலாம்.
ஒரு ஐநூறுரூவா கூட வந்தாலும் கொடுத்தலாம்.
ஆமாம்.
இது உங்கள் கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டா இன்னைக்கு?
இல்லை இல்லைண்ணா இல்லைண்ணா, வேணா சந்தையில் வந்து வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் நம்பர் வேண்டாமா? சரிங்க, சூப்பர். வேணுன்னா அண்ணனை நேரில் சந்தையில் பார்த்து வாங்கிக்கிட வேண்டியதான்.
சந்தையில் வந்து பார்த்துக்கலாம்.
நிறைய ஃபோன் வந்துட்டு அண்ணனுக்கு.
ஆமாம்.
அதானே. சரிங்க சரிங்கண்ணா, சூப்பர்.
ஆ
கான்டாக்ட் நம்பர் கொடுக்க மாட்டேங்காங்க. ஏற்கனவே ஒரு முறை கொடுத்தாங்க, நிறைய கால் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டேங்காங்க போல். அதாவது ரொம்ப நம்பிக்கையானவங்களை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்கணும். குட்டிகள் விலை பேசி வாங்கிட்டு இருக்காங்க சந்தையில். குட்டிகள் வந்து இப்படி தான் விலை பேசி வாங்குவாங்க பாருங்க. நல்ல ஒரு ரகமான பட்டு குட்டி, அழகுன்னா அழகு, நல்ல ஒரு நம்பர் ஒன்று அழகு.
ராமராஜன் இருக்கானோ போயிட்டாரு.
சபரிமுத்து அண்ணா வணக்கம். இல்லை செம்போரு, இல்லை ரெண்டுமே செம்போரு. கன்னி ரகத்திலே நல்ல மடுகட்டு, நல்ல ஒரு சைஸு பாருங்க. எப்படி நல்ல பெஸ்ட் ப்ரீடில் இது சூப்பருங்க. இது வாங்கி அதை கட்டி போட்டிருக்காங்க பற்றியில். அதாவது நல்ல ஆடை வந்து உடனே வாங்கிடுவாங்க, சீக்கிரம் சந்தைக்கு வந்து வாங்குற மாதிரி இருக்கணும். அதாவது காலையில் ஆறு மணிக்கு வந்துட்டு ஒரு எட்டு மணிக்குள்ளலாம் நீங்கள் சந்தையை விட்டு கிளம்பிடலாம்.
கட்டியா டோக்கன் தரியா? நான் தரியா, நான் சீட்டு வாங்கி தரியா.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா இது ரெண்டு நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆ வாங்க வாங்க. ஆ ஆமாம், என்ன வாழ்ட்டு வாங்கிக்கிறேன்.
இது வாங்கியிருக்கீங்களா? என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கு?
ரெண்டும் முப்ப முப்பத்தி ஒ முப்ப முப்பதாயிரம்.
சரிங்க. செனை உண்டாங்க?
ஆ செலவில் அந்த ஆமாம், செலவு அவங்க டிக்கெட் அவங்க தந்துடுவாங்க.
செனை உண்டுங்களா? இது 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 செனை உண்டா?
ஆமாம், ரெண்டும் ஜனம்.
ரெண்டுமே செனை தான்.
ஆமாம் ஆமாம், இளஞ்சனம் இளஞ்சனம்.
பல் பல்லு பார்த்தீங்களா? பல்லு பல்லு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அவ்வாறு பல்லு.
ஆறு ஆறு பல்லு.
ம் ம்
சரிங்க. இனி எத்தனை வருஷம் கையில் வச்சுக்கலாம்?
அது என்னமோ நாங்கள் நாலஞ்சு வருஷம் வைக்கலாம்.
நாலஞ்சு வருஷம் வச்சுக்கலாம். என்னது நல்ல தெளிவான ஆடு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. சூப்பர்.
ம்
நல்ல கலரு, நல்ல நெட்டு உயரம் வரும்.
ம்
சரி, கையில் உள்ளதை மட்டும் மறைச்சிக்கிட்டீங்கன்னா போதும். நல்லா கன்னி ஆடு,
பாருங்க போய்.
நல்லா பிக் சைஸ் கன்னி ஆடு, நல்ல பெருவெட்டு, நல்ல பிரீடு. அங்கே ஒரு கன்னி, அதுக்கு மேலே ஒரு சூப்பர் கன்னி,
காடிக்கிற பாட்டு.
நல்ல ஒரு செம்பரி. செம்பரியில் பொட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று விற்பனை ஆகாமல் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து குட்டிகள் வந்து
என்னையா
ஒரு ஒரு இளங்கிடா ஒன்று வந்துருக்கு. ஆனால் இந்த கிடா என்ன விலை சொல்கிறீங்க?
என்னையா பதினாலரை சொல்றியா?
இந்த கிடா பல்லு போட்டால் பல்லு போடலையாண்ணே?
பல்லு போடலையா?
பல் போடாத கிடாய் தான். Final rate?
பதினாறு ரேட்டு பதிமூன்றரை கொடுக்கலாம்யா.
சரிங்க, சூப்பர். வீடியோ வந்து விலை இருந்து ப்ரோ பார்த்து விலை சொல்லுங்க. எந்த ஆடுன்னு விலை சொல்லணும் கொஞ்சம் பாருங்கள். அந்த ஆடை மென்ஷன் பண்ணுங்கள், போய் கேட்டு சொல்லிடுவோம் கண்டிப்பான முறையில். சூப்பர். நல்ல நெட்டு ஒரு உயரம், நல்ல லார்ஜ். சின்ன குட்டி இளங்குட்டிகளாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் இளங்குட்டிகள் சைஸில் சின்ன சின்ன குட்டி.
ரெண்டாவது நேற்று வளர்த்துற போட்டு கொடுத்துட்டோம்.
செம்பரி. ஆனால் வாங்கியிருக்கீங்களா?
இந்த நேற்று
என்ன ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்க? புரியல. ஆ ஆமாங்க. என்ன ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
யூடியூப்ல.
ஓகே. அந்த குட்டி உண்டா?
ஆமாம்,
குட்டி வந்து கிடா குட்டிகளா பொட்டை குட்டிங்களாங்க?
அது பொட்டை குட்டி.
ஓகே. நம்ம எந்த ஊருங்க?
இங்கே சாயந்தரம்
எத்தனை வாங்கலாம்னு நினச்சி வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
அது அப்பா தான் வந்தாங்க.
ஆ ஓகே ஓகே, கூட தான் வந்துருக்கிறீங்க. சரிங்க, ஓகே சூப்பர். இதெல்லாம் நேற்று ரெண்டு குட்டி இருந்துச்சு, விற்பனை ஆகலைன்னு நினைக்கிறேன். I think குட்டிகள் வந்து இதுதான் நிலவரம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதோட வரத்தும் சரி ஆடுகளோட வரத்தும் சரி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நிலவரம், உண்மையான நிலவரம். எல்லாம் வாங்கி அடைச்சி போட்டிருக்கிற குட்டிகள். எந்த ஊர் சந்தை ப்ரோ? எந்த ஊர்? தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி எட்டயபுரம் சந்தை ப்ரோ. எங்கள் தாத்தா இங்கே தான் இருப்பார். தாத்தா எங்கே இருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம் தாத்தாவை.
திரும்ப இருக்கான பார்த்தேன்.
ஒரு நல்ல கலரு குட்டி, நல்ல ஒரு அழகு சைஸ் குட்டி வச்சுருக்காங்க அண்ணன். அண்ணே இந்த குட்டி என்ன விலைண்ணா கொடுக்கீங்க?
வாண்ணா குட்டியாண்ணே, குட்டி பதினோரு ரூபா சொல்கிறேண்ணே.
ஆ சரிங்க. கிடா குட்டி தானா?
ஒம்பது ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கல.
கிடா குட்டி தான்.
ஆமாம்,
ஃபைனல் ரேட்டு கொடுக்க வேண்டிய விலை பத்து பத்தாயிரம் ரூபா கொடுக்கலாம்.
சரியான பொண்ணுன்னு வச்சுருக்கேன். ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, சூப்பர். கிடாய்க்கு உதவும் அண்ணே.
ஆ, கிடாய்க்கு ஆகும்.
சரிங்க, எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
இது பிளாத்தில் ஏரியாண்ணே.
சரிங்க சரிங்க. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா இன்னைக்கு?
லோக்கல் இல்லை, மூணு மாதிரி வேணும்.
சரிங்க, சூப்பர். அங்கே ஒரு ரெண்டு இதுக்கு, இது ரெண்டும்
பதினெட்டு பதினேழு ரூபா சொல்கிறேன்.
ஆ ஜோடியா என்ன வேணா கொடுப்பீங்க?
சரியா? ஆமாம், பதினாறு ரூபான்னு கொடுப்பேன்.
சரிங்க சரிங்க, சூப்பர். ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ
மாதிரி அருமையாக இருக்கும்.
சரிண்ணே, வளர்த்தா வளரும்.
வளர்த்தா பேர் சொல்லும்.
சரிங்கண்ணே. ஆனால் ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கா?
ஆமாம்,
என்ன வேலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி ஒம்பது ரூபா சொல்லுதேன்.
சரிங்க. ஒரு கரும்போரு, ரெண்டு குட்டி செம்போரு.
ஆமாம்
அதாவது நல்ல பெருவெட்டு என்னண்ணே?
ஆமாம்,
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கடை குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஆமாம்,
ஃபைனல் விலைனா என்ன விலை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுக்கிறீங்க?
அதான் இருபத்தெட்டுனா கொடுத்துடலாம்.
இருபத்தெட்டாயிரம் கொடுக்க வேண்டிய விலை.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, சூப்பர்.
ஆடு ஜாமுன் கொடியாடு.
ஆடு ஜம்முன்னு இருக்கு, நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம்.
ஆமாம்.
இதுதான் ஒரிஜினல். சரிங்க சரிங்க. எடுத்துட்டோம்னா அதை மூலி குட்டி ஸ்பெஷல். ஆல்வேஸ் இந்த மூலி வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஒரு மூலி இருக்கு பாருங்க. இத்தனை க குட்டியில் அந்த ஒன்று மட்டும் தான் மூலி பாருங்க. சூப்பர். அதானே அந்த ஒன்றுல அது ஒன்று தான் மூடி. அண்ணா வணக்கம். Aruppukottai travel Thoothukudi, Arupadaiyan travels Thoothukudi. Bus stop side போங்க. பஸ் ஸ்டாப் சைடு வந்து ஒரு ஆடு கூட இல்லைங்க. ஹண்ட்ரட்ல ஒன்று. கிடா சரியான கிடா, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரமாக இருக்குது.
அண்ணா இது என்ன விலை என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? அண்ணா இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ஏழு. ஆ பல்லு
நாலு.
குறைச்சி கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ குறைச்சி ஒரு ரெண்டாயிரம் குறைச்சி கொடுத்தா கொடுக்கலாம்.
அப்புறம் முப்பத்தி அஞ்சு கணக்கா?
ஆமாம்.
நாலு பல்லு ஆட்டுக்கு.
இப்போ முப்பத்தி முப்பத்தி மூணு ஐநூறு கேள்வி ஆகிட்டு.
ஆ பரவாயில்லையே. கேள்வி மேலே தானே இதுக்கு கொடுத்துடலாமே.
இல்லை, முப்பத்தஞ்சு நாள் தான் கொடுக்க முடியும்.
முப்பத்தி நாலு வந்தால் தான் கொடுக்கலாமா?
அது முப்பத்தி நாலு தான் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
நாலுனா கூட கொடுக்கலாம். ஒரு ஆயிரம் ரூபா குறைக்க வாய்ப்பு உண்டு.
ஆ உண்டு.
இது இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில் வச்சுக்கலாம்? இதை நம்ம கையில் வைக்கணும் அப்படின்னா மூணு வருஷம் ஆட்டோடே மேய்ஞ்சிக்கிடும்.
இன்னும் இந்த விழா இன்னும் இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு வைக்கலாம். அது ஆட்டில் மேயுது, ஆட்டில் தான் மேயுது.
இப்போ ஆட்டில் மேய்ஞ்சுதா இல்லை? ஆட்டில் மேய்ஞ்சது தான்.
பொம்மையாக வரும்.
பொம்மையாக வரும். ஆட்டில் மேய்ஞ்சது. இது என்ன கலர்னு சொல்லுவீங்க?
புளியும்போது
புளியம்போர். ஆட்டுக்கு ஏற்ற கடை, நல்ல முகலட்சணம், நல்ல ஒரு டாப் குவாலிட்டி, நல்ல ஒரு ரெட்டை குறுக்கா ஒத்த குறுக்கா? இது ரெட்டை குறுக்கு தான்.
ரெட்டு குறைக்கும்.
சரிங்க சரிங்க, நல்லா சூப்பர். ரொம்ப நன்றிங்க. சூப்பர். முப்பத்தி ஐயாயிரம்னா ஃபைனல் ரேட்டு கொடுக்குற வேண்டிய விலை முப்பத்தி ஐயாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சைஸை பாருங்கள், நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், செம லுக்கு, ஜெய்ஜாண்டிக்கு. இந்த குட்டியோட விலையும் ஆடோட விலையும் நிறைய மக்கள் வந்து கேட்க வராங்க. விலையை கொஞ்சம் நியாயமாக சொல்லுங்கள். குட்டிகளும் கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போவாங்க.